என்னோடய பாட்டி நல்லா கெட்டி துவையலாக பாசிப்பயிறு துவையல் அம்மியில் சூப்பராக அரைப்பாங்கங்க, ரச சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும். அதே மாதிரி துவையலை இன்றைக்கி நான் மிக்சியில் கெட்டி துவையலாக பாசிப்பயிறு துவையலை செஞ்சு எடுக்க போகிறேங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தோல் இல்லாத பாசிப்பயிரை ஒரு பேனில் போட்டு முதல்ல வறுத்துக்கிறேங்க. நான் எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன கப்பால் அளந்து எடுத்திருக்கேன். 30 ml அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன் நான். ஸ்டவ்வை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பாசிப்பயிரை நல்லா வறுத்துக்கலாங்க. பாசிப்பயிறு நல்லா மணம் வரணும். பாசிப்பயிறு நல்லா இது மாதிரி நம்ம கிளறி விட கிளறி விட கலரும் மாறுங்க. பாசிப்பயிரை நல்லா வறுத்து துவையல் பண்ணால் நல்லா வாசனையாக இருக்குங்க துவையல் சாப்பிடும்போது. இப்போ இந்த பாசிப்பயிறு வறுக்கும் போதே கூட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பாசிப்பயிரோட நான் காஞ்ச மிளகாய் முழுசாக போட்டிருக்கேங்க. நான் காம்பை மட்டும் எடுத்துகிட்டு இது மாதிரி போடும்போது நமக்கு நெடி ஏறாதுங்க. அந்த மிளகாய் விதைகள்லாம் நம்ம உடச்சி போடும்போது நமக்கு கண்டிப்பாக நெடி ஏறும் வறுக்கும்போது. அதனால் நான் முழுசாக அப்படியே போட்டிருக்கேன் நான் மிளகாயை சேர்த்து பாசிப்பயிரோட. பாசிப்பருப்பு நல்லா மணம் வந்து கலரும் மாறிடுச்சிங்க. பாசிப்பருப்பை ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டு ஆற வச்சிடலாம். இப்போது துவையில் அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி போட்டுக்கிறேங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். 2 பூண்டு பல், நல்லா வறுத்த 2 காஞ்ச மிளகா, நல்லா வறுத்து எடுத்த பாசிப்பயிரையும் சேர்த்துடலாங்க. நல்லா கலர் வந்திருக்க பாசிப்பயிரில் இந்த பாசிப்பயிரில் உப்பு சேர்த்து இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொர கொரப்பாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன் இந்த துவையலில். ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ சூப்பராக துவையல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே கெட்டி துவையலாக. துவையல் கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கெட்டி துவையலாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சூப்பராக பாசிப்பருப்பு கெட்டி துவையல் ரெடி பண்ணியாச்சுங்க. நான் இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு தாங்க ரெடி பண்ணுறேன். எனக்கு நைட் வரைக்கும் இந்த துவையலை யூஸ் பண்ணிக்கலான்னு நான் கொஞ்சம் நிறைய துவையல் அரைச்சிருக்கேன். நான் நல்லா மணமாக இருக்குங்க இந்த கெட்டி துவையல். வெரைட்டி ரைஸு, கஞ்சி, ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஒரு கெட்டி துவையலை அரைச்சி வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மிக்சிலேயே ஈஸியாக இதே மாதிரி ஒரு கெட்டி துவையலை அரைச்சிடலாங்க. நமக்கு அம்மியே தேவையில்லைங்க, ஈஸியாக ரெடி பண்ணலாம் இது மாதிரி கெட்டி துவையலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாசிப்பயிர் கெட்டி துவையலுக்கு கோதுமை கஞ்சி தாங்க ரெடி பண்ணுறேன். கோதுமை ரவாவை ஆல்ரெடி அலசி நான் போட்டிருக்கேங்க. நான் தண்ணியோடு சேர்த்து கோதுமை ரவையை நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் தாங்க நான் போட்டு வேக வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக சின்ன ஜீரகமும் சேர்த்து நான் வேக வச்சுருக்கேன். கோதுமை கஞ்சி நல்லா வாசனையாக இருக்கணும்னா கோதுமை ரவாவை நல்லா வறுத்துட்டு கஞ்சி வச்சா நல்லா வாசனையாக இருக்குங்க. கஞ்சியும் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குங்க நம்ம கோதுமை ரவாவை வறுத்துட்டு வைக்கும்போது. இப்போ இந்த கோதுமை ரவாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வெந்த கஞ்சியை எடுத்துட்டு இப்போ நான் என்னோடய வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. ஒரு அகலமான பவுலில் இந்த கோதுமை ரவை கஞ்சியை போட்டுக்கிறேங்க. நான் இந்த கோதுமை ரவை கஞ்சிக்கு இந்த பாசிப்பயிறு துவையல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க இந்த காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்லேயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு சைஸ் லெமன் அளவுக்கு துவையல் எடுத்துகிட்டு கோதுமை ரவை கஞ்சியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கஞ்சி சாப்பிட்றன்ற அந்த வெறுமையே தெரியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும் இது மாதிரி. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபிகளையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.